வணக்கம், JR HOMEல இன்றைக்கி பார்க்க போகிறது பீன்ஸ்காய் கூட்டு. பீன்ஸ்காய் இதுதான் பீன்ஸ்காய். இது வந்து கட்டையாகவும் இருக்கும், முருங்கை பீன்ஸ் மாதிரி நீளமாகவும் இருக்கும். இது வந்து கால் கிலோ வாங்கியிருக்கிறேன். இதே மாதிரி ஈவனாக நறுக்கி வச்சுக்கோங்க. நல்லா பொடியாக ஒரே சைஸாக இருக்கணும். ஒரு நான்ஸ்டிக்கில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து பருப்பு போட்டு அது நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு சின்ன பல்லாரி, கொஞ்சம் கருவேப்பிலை இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கினதுக்கப்புறம் பீன்ஸ் காயை நல்லா நறுக்கி வச்சதை நல்லா கழுவி வச்சுக்கோங்க. நல்லா கழுவிட்டு அப்படியே புழிஞ்சி அதில் போட்டுடணும். தண்ணி ஊற்றக்கூடாது. நல்லா புழிஞ்சி போட்டுட்டு நல்லா ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் அதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் போடுங்க. காரத்துக்கு தக்க, ரொம்ப காரமாக இருந்தால் நல்லா இருக்காது. அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த மசாலாலாம் நல்லா எல்லா காயிலையும் படுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கணும். தேவையான அளவு உப்பு உப்பு போட்டுட்டு ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. ஓவராக தண்ணி ஊற்றுனோன்னா நல்லா வெந்துடும். பொதுவாகவே காய்கறிகளை ரொம்ப வேக வைக்கக்கூடாது. ரொம்ப வேக வச்சா அது கலரும் மாறிடும். ரொம்ப குழஞ்சா த சத்தும் ரொம்ப போயிடும். கரெக்டான பதத்தில் வெந்தால் தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ தண்ணியெலாம் வற்றிருச்சு. வற்றினதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் தேங்காய் எடுத்துருக்கிறேன். அரை முறையோட கொஞ்சம் கம்மியாக போதும். ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா துருவி வச்சுருக்கிறேன். அதை நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி லைட்டாக சூடு வந்தவுடனே இறக்கிற வேண்டியதான். சூப்பரான டேஸ்ட்டான பீன்ஸ்காய் ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது பாருங்கள், நம்ம வந்து கரெக்டான அளவு தண்ணி ஊற்றுனதுனால இது வந்து ரொம்ப குழையவும் இல்லை, ரொம்ப வேகாமையும் இல்லை. கலரும் பாருங்கள் மாறாமல் அதே கலரில் இருக்குது. உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.